பக்கம்-12. அருட்பெருஞ்ஜோதி அகவல். மண்ணியல் விரி. மண்ணினில் திண்மையை வகுத்து அதில் கிடக்கை அண்ணுற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. மண்ணினில் பொன்மை வகுத்து அதில் ஐமையை அண்ணுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. மண்ணினில் ஐம்பு வகுத்து அதில் ஐந்திரம் அண்ணுற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. மண்ணினில் நாற்றம் வகுத்ததில் பல்வகை அண்ணுற புரிந்த அருட்பெருஞ்ஜோதி. மண்ணினில் பற்பல வகைக்கரு நிலையியல் அண்ணுற புரிந்த அருட்பெருஞ்ஜோதி. மண்ணினில் ஐந்தியல் வகுத்து அதில் பல்பயன் அண்ணுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. மண்ணிடை அடிநிலை வகுத்து அதில் பன்னிலை அண்ணுற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. மண்ணினில் ஐந்தைந்து வகையும் கலந்து கொண்டு அண்ணுற புரிந்த அருட்பெருஞ்ஜோதி. மண்ணியற் சத்திகள் மண்செயற் சத்திகள் அண்ணுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. மண்உறு சத்திகள் மண்கலை சத்திகள் அண்ணுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. மண்ஒளி சத்திகள் மண்கரு சத்திகள் அண்ணுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. மண்கண சத்திகள் வகைபல பலவும் அண்கொள அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. மண்நிலை சத்தர்கள் வகைபல பலவும் அண்ணுற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. மண்கரு உயிர்த்தகை வகைவிரி பலவா அண்கொள அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. மண்ணினில் பொற்பல வகைவிரி வெவ்வேறு அண்ணுற புரிந்த அருட்பெருஞ்ஜோதி. மண்ணுறு நிலைபல வகுத்து அதில் செயல்பல அண்ணுற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. மண்ணிடைப் பக்குவம் வகுத்ததில் பயன்பல அண்ணுற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. மண்ணியல் பலபல வகுத்து அதில் பிறவும் அண்ணுற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி.